Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Alto 800 பற்றி தான் பார்க்க போகிறோம். கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Alto 800 model பார்த்தீங்கன்னா 2019க்கு 12, ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2020இல் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. வேரியன்ட் VXI variant தான். ஓனர் ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 18,200 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும் இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 8/1/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. FC லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag, 2 air bag வந்துடும். பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நெக் கவர் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண மாதிரியா போர் டயருமே ஒரு 80% நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 33 PT 5600 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பல கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.